உசிரே நீதானே நீதானே நடலா.
Hi friends, welcome back to our channel. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட bike TVS Star City Plus. இப்போ நம்ம இந்த பைக்கில் தான் பார்த்தீங்கன்னா kollimalai போக போகிறோம். அங்கே போயிட்டு ஆகாய கங்கை அருவியை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலான் இருக்கிறோம். இப்போ கிலோமீட்டர் எவ்வளோ ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா 41,956 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அங்கே முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ட்ரிப்போட கவுண்ட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம், எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு. இதுதான் பார்த்தீங்கன்னா போபோ பிராண்ட்லேருந்து நம்ம மொபைல் ஹோல்டர் ஒன்று வாங்கியிருந்தோம், பைக் மொபைல் ஹோல்ட்ரு. ஏன்னா மொபைல் வைக்கிறோம், கொஞ்சம் குவாலிட்டியாக வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிராண்டடில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது. கீழே பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து குயிக் சார்ஜ் சப்போர்ட் பண்ணும், 18 வாட்ஸ் வரையும் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கீழே சார்ஜ் போட்டுருக்கிறது கவர் வந்து மூடிக்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க சேஃப்டி பர்பஸ்க்காக. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மிரர்லேயும் பைக்கோட மிரர்லேயும் மாட்டிக்கலாம், அப்படி இல்லாட்டி தனியாக அந்த ஹான்பர்லேயும் மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு மிரரில் மாட்டினா அது ரொம்ப தனியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நம்ம பைக்கோட அந்த ஹான்பர்லேயே வந்து மாட்டியாச்சு, ஃபிட் பண்ணியாச்சு. சைடில் பார்த்துட்டிங்கன்னா ரைட் சைடு வந்து சுவிட்சு கொடுத்துருக்குறாங்க, ஆன் ஆஃப் சுவிட்சு. அதை மழையிலேருந்து தண்ணி பட்டு உள்ளதும் டேமேஜ் ஆகிடாமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப் இது வந்து கொடுத்துருக்குறாங்க, கவர் ஒன்று. அதுக்குள்ளே வந்து அந்த சுவிட்ச் இருக்கிற மாதிரி வாங்கி இது பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் இருக்கும். நல்லா செம்ம ஒர்த்து, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒன் டே ட்ரிப் தான், அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம manapparaiயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். manapparaiயிலேருந்து ஐயர்மலை போய் அப்படியே kulithalai வழியாக போய் முசிறி போயிட்டு, முசிறியிலேருந்து பார்த்தீங்கன்னா thottiyam போயிட்டு, தொட்டியத்துலேருந்து namakkal, நாமக்கலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து ஒரு ரோடு கட் ஆகும். அது போனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக senthamanagalam போகும். அப்புறம் சேந்தமங்கலத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அங்கே மேலே மலைக்கு போகிற ரோடு தான், ஒரே ரோடு தான். இப்போ நம்ம திருச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து லெஃப்ட் சைடு கட் பண்ணால் kulithalai, அப்படியே kulithalai போனால் ஒரே ரோடு தான் அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயர்மலை பக்கத்தில் வந்தாச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்னடா பண்ணுவீங்க?
ஒய்ஃபோட ரைட், குழந்தையோட ரைட்.
குழந்தை பிறந்துச்சுன்னா?
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆக போகுது. ஐயர்மலையை கிராஸ் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்ட்ரைட்டாக kulithalai தான். குளித்தலையிலேருந்து பார்த்தீங்கன்னா musiripaalam வந்தாச்சு. நம்ம இப்போ musiripaalam பாருங்கள், கீழே பாருங்கள் தண்ணி சுத்தமாக இல்லை. ஏன்னா அந்த காவிரி ஆற்றுல வந்து தண்ணி சுத்தமாக ஓடலை. முன்னாடி தண்ணி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா செம்மையாக இருக்கும், கண்ணு கட்டின தூரம் தண்ணியாக தான் இருக்கும். இப்போ தண்ணி போகலை அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்டியாக இருக்குது, எல்லாம் மண்ணு தான் இருக்குது ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா. ஆனால் பாலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பாலம் தான். நம்ம இதுக்கு முன்னாடி kollimalai போயிருக்கிறோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டாக இருக்கும் கொஞ்சம். ஏன்னா நம்ம வந்துட்டு அதில் வந்துட்டு 4 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். நம்ம 4 மணிக்கு அங்கேருந்து கிளம்பி 5 மணி 5:30ங்கும் போதெல்லாம் வந்துட்டு இந்த முசிறி பாலத்தெல்லாம் கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்தோம். அப்போதைக்கு அந்த முசிறி பாலத்துலேருந்து அந்த சன்ரைஸ் பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு வியூவு. ஆனால் இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ நம்ம நிற்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா namakkal வந்து 10 கிலோமீட்டர் தான். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து இந்த ரோடு கட்டாகி போகுது பாருங்கள். இந்த ரோட்டு வழியாக போனீங்கன்னா உள்ள கிராமத்து வழியாக போய் போகும். அதில் வியூ பாயிண்ட் பார்க்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாகவும் போயிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக namakkal போகிறது, பைபாஸ் வழியாக போய் போகலாம் அந்த வழியில்.
நம்ம அதில் போகாமல் ஏன் இந்த ரூட்டில் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரூட் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வில்லேஜ் வழியாக உள்ளே போகிறதுனால கொஞ்சம் வியூ பாயிண்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா அப்படியே ரிலாக்ஸிங்காக போயிட்டுருக்கலாம். அதனால தான் இந்த ரூட்டில் வந்துருக்குறோம். நம்ம ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு தேவைப்பட்டது. சரி ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த கூழ் கடையில் அங்கே நிறுத்தியிருக்கிறோம்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்.
கூழ் பார்த்தீங்கன்னா 30 ரூபா கம்மங்கூழ் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆனால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கூழ். நான் கூட நல்லா இருக்குமா என்னன்னு சொல்லி டவுட்டில் தான் நிறுத்தினேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை அதுவும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு.
சாரு, சோறு திங்கிறப்ப கூட ஹெல்மெட்டை கழட்ட மாட்டீங்களா?
No no no.
இந்த gloves?
No no no. I'm a rider.
அப்படியே இங்கே பாருங்கள், அந்த கூழ் கடையில் வச்சுருக்கிறாங்க தென்னை மரம், அந்த பிளாஸ்டிக் டப்பாவை அறுத்து அதில் அப்படியே ஹீட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அங்கே பாருங்கள் மாட்டு வண்டி போயிட்டுருக்குது பாருங்கள். அதெல்லாம் இப்போ ரொம்ப சாதாரணமாக போயிடுச்சு, யாரும் அவ்வளோவா கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் அந்த மாட்டு வண்டியில் போகிறதே ஒரு பெரிய கனவாக இருக்கும் எனக்கெல்லாம்.
வேப்பங்கொட்டை அடிச்சு வந்த ரத்தம் ரசிச்சோம். பத்தி குச்சி அடுக்கி.
ஒரு கால் மணி நேரம் அங்கே உட்காந்துருந்தோம். சரி ரெஸ்ட் எடுத்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. ரைட் சைடு பாருங்கள் குளம் இருக்குது பாருங்கள். அப்படியே பேக்ரவுண்டில் பாருங்கள் மலை தெரியுதா? ஆனால் பனிமூட்டத்தில் அந்த அளவுக்கு சரியாக தெரியலை, அதாவது வீடியோவில் சரியாக தெரியல, ஆனால் நேரில் பார்க்க நல்லா தெரியுது. அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வயல்வெளி தான் ஃபுல்லாக. சூப்பராக இருக்குது வயல் பார்க்குறதுக்கு. நடுவில் பம்பு செட்டோட அந்த கேணியோட பக்கத்தில் தென்னை மரம் 4-5 இருக்குது. அந்த மூவியில் பார்க்குற மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சேந்தமங்கலம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டரு, அவ்வளோதான் வந்தாச்சு பக்கத்தில். சேந்தமங்கலம் கிராஸ் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாப்பில் பாருங்கள் kollimalai ன்னு சொல்லிட்டு ஆரோ மார்க் ஒன்று கொடுத்துருக்கு பாருங்கள் ரைட் சைடு. இந்த ரூட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ kollimalai உள்ள மேலே போக போகிறோம். இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ரூட்டு தான். எப்படின்னா ஒரு பாதை வந்துட்டு ரொம்ப குறுகலாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் போகும்போது இதில் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ரூட்டில் வந்தீங்கன்னா கொஞ்சம் வியூ பாயிண்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அது இதுதாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா? ரெண்டு சைடும் தென்னந்தோப்பு, அப்புறம் இந்த பாக்கு மரம் இதெல்லாம் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா நின்று வேடிக்கை பார்த்துட்டு நல்லா ரசிச்சுட்டு போகலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது ரெண்டு சைடுமே. இந்த ரூட்டில் ஆனால் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூலிங் ஓவராக தான் இருக்குது. ரெண்டு சைடுனா மரமாக இருக்கிறதுனால கூலிங்காக இருக்கா என்னன்னு தெரியலை. ஆனால் இந்த ஏரியாவில் உள்ளே வந்தோடனே நல்லா டிஃப்ரெண்ட்டு தெரியுது. இவ்வளோ நேரம் வந்ததுக்கும் இப்போ இங்கே வரதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது. கூலிங் எங்கிட்ட கொஞ்சம் ஓவராக இருக்குது. நீங்கள் எங்கேயாவது ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா மற்ற சைடு போகிறதுக்கு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக kollimalai வரலாம். இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு kollimalai வந்துட்டு ரொம்ப ஃபேவரட்டான பிளேஸ்னே சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப பட்ஜெட் ட்ரிப்பெல்லாம் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே வரலாம். ஏன்னா அந்தளவுக்கு செலவெல்லாம் அங்கே வந்தால் இருக்காது. அதிகமாக அங்கே எதுக்கு செலவாகுது அப்படின்னா நீங்கள் பைக்கில் வந்தால் பெட்ரோல் சார்ஜ் மட்டும்தான் அதிகமாகும். மற்றபடி வேறு எந்த செலவும் அதிகம் இல்லை.
பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே இங்கே பாக்கு மரம் இருக்குது பாருங்கள். தென்னை மரம், பாக்கு மரம். இது பாக்கு மரம் தோப்பாகவே இருக்குது ரெண்டு சைடுமே. கண்ணு கெட்டின தூரம் அந்த தோப்பு தான். சென்டரில் பார்த்தீங்கன்னா ரோடு இருக்குது. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு இங்கே அருமையான இடம்.
இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா எதிர்கால.
இந்த பிளேஸை பார்த்தீங்களா எப்படி வேறு லெவலில் இருக்குன்னு. மலையடி வாரத்தில் விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் விவசாயம் பார்க்குறதே செம்மையாக இருக்கும். இதுலேயும் மலையடி வாரத்தில் இந்த மாதிரி பிளேஸில் விவசாயம் பார்க்குறதுங்கிறது சொல்ல வேண்டியதே இல்லை. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வழியில் நான் வந்தது காரணமே இந்த ஒரே ஒரு பிளேஸு தான். இந்த ஒரு பிளேஸ், இந்த வியூக்காக தான் நான் வந்ததே. இந்த வியூ ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் வரும்போது இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே நின்று ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டு போனேன். சரி, அதை இன்னொரு டைம் பார்த்துட்டு போகலாம் அந்த வழியில் வந்தா அப்படிங்கிறதுக்காக அந்த வழியில் வந்தது. நினச்ச மாதிரியே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம kollimalai பக்கத்துலேயே வந்தாச்சு. அந்த கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குதுல்ல, அந்த இதுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இங்கேருந்து தான் ஸ்டார்டிங் ஆக போகுது. அது பக்கத்தில் வந்தாச்சு. இந்த இடத்துல நின்று போன டைம் வரும்போது ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது நல்லா ஞாபகம் இருக்குது. போர்டு போட்டிருக்குது பாருங்கள், அரப்பளீஸ்வரர் கோவில், 37 கிலோமீட்டர் இங்கேருந்து மேலே. எனக்கு இவ்வளோ நாள் தெரியாது. மேலே அந்த கொண்டை ஊசி வளைவுகளில் மேலே ஏறி போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டருக்கு நெருங்கி வருது. நான் ஏதோ கிலோமீட்டர் கம்மியாக இருக்குன்னு நினச்சேன். அந்த போர்டு இப்போ தான் பார்த்தேன், இப்போ தான் எனக்கே தெரியுது. அந்த கொண்டை ஊசி வளைவுகளில் போகிறதுனால நமக்கு அந்த கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டு தெரியலை. பாருங்கள், போட்டிருக்கு பாருங்கள், எழில்மிகு kollimalai உம்மை இனிதே வரவேற்கிறது. அவ்வளோதாங்க, இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கேருந்து அப்படியே உள்ளே போனீங்கன்னா இனிமேல் அந்த கொண்டை ஊசி வளைவுகள் தான். அதை அப்படியே ஜாலியாக ரசிச்சுட்டு அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு ஹாப்பியாக போகலாம் உள்ளே.
எங்கேயா போய்கிட்டு இருக்க?
hills hills மலை மலை உச்சி அதோ தெரியுது பார்.
கில்னா அங்க எதுக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம kollimalai கொண்டை ஊசி வளைவுகளுக்கு உள்ளே என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொரு பெண்டுலேயும் நம்பர் போட்டிருக்கோம். எந்த பெண்டுக்கிட்ட கிராஸ் ஆகி போகிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிறதுக்காக போட்டிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் பாருங்கள், மூங்கில் தோப்பு இருக்குது பாருங்கள். நல்லா செம்ம நிழலாக இருக்கும், நல்லா ஜில்லுன்னு இருக்கும் உள்ளே வந்தோடனேயே. அங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அங்கே போலீஸ் இருப்பாங்க, ஆனால் அது பெருசாக ஒன்றும் செக் பண்ண மாட்டாங்க. நம்ம போன டைம் வரும்போது ஒன்றும் செக் பண்ணலை, இந்த டைமும் ஒன்றும் செக் பண்ணலை. இந்த கொண்டை ஊசி வளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஏரியா சைடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நார்மல் பெண்டு மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஹைட்டும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்குலாம் இருக்காது, நார்மல் ஹைட்டில் தான் இருக்கும். ஆனால் போக போக தான் பார்த்திங்கன்னா ஓவர் பெண்டாக இருக்கும். நம்மளாலேயே கொஞ்சம் டேர்னிங் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். திருப்பும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஹைட்டும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓவர் ஹைட்டாக இருக்கும். அதனால் ரொம்ப கீரை மாற்றி மாற்றி போட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா போன டைம் வரும்போது பார்த்திங்கன்னா நான் ட்ரைவ் பண்ணலை, ஃப்ரெண்டோடு வந்திருந்தேன். பசங்க அவங்க ட்ரை பண்ணாங்க. சரி இந்த டைம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரைவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அது எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு சில பெண்டில் வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. கீரை டக்குன்னு சடனாக குறைச்சி ஏற்றுன மாதிரி இருந்துச்சு. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று ஆகுது. ஏன்னா வண்டி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பிக்கப் வந்துட்டு ஹை ஸ்பீடு இல்லைல்ல, ஏன்னா நார்மல் தான். TVS Star City 125 cc தான். அதனால் நம்ம எதிர்பார்க்குற பர்ஃபார்மன்ஸ் இதில் இருக்காது. அதனால் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மேலே ஏறிச்சு வண்டி. அது நல்லாவே தெரிஞ்சிச்சு. சில பெண்டுலலாம் ஏற மாட்டாமல் தான் ஏறிட்டு இருந்தது.
உனக்கு நேச்சர்னா ரொம்ப பிடிக்குமா?
என்னங்க எப்படி கேட்டுட்டீங்க? இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து அப்படியே பொங்கிருங்க.
லாரி, காரு இது ரெண்டும் தான் அதிகமாக வருது. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேர்னிங்கில் வந்துட்டு ஹார்ன் சவுண்டு கேட்டாலே நம்ம கொஞ்சம் பதட்டம் ஆயிடுது. ஏன்னா இந்த மாதிரி மலைப்பகுதிகளில் வந்துட்டு அந்த பெண்டில் தான் அதிகமாக ஆக்சிடெண்ட் ஆகும். ஏன்னா ஒன்று ஏற தெரியாமல் ஏறிடுவாங்க, அந்த சைடு எந்த சைடு கட் ஆகணும் அப்படின்னு தெரியாமல் இது பண்ணிடுவாங்க. நானே நிறைய வீடியோலலாம் பார்த்துருக்குறேன். அதனால் அந்த பெண்டுக்கிட்ட மட்டும் கொஞ்சம் சேஃபாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம வண்டியில் வேறு பார்த்திங்கன்னா ஹார்னு நல்லா கீழே இருக்கும் போதெல்லாம் நல்லா தான் அடிச்சிட்டு இருந்தது. மேலே மலைக்கு மேலே ஏறணும்னு தெரிஞ்சதும் என்னான்னு தெரில, ஹார்னு சரியாக அடிக்க மாட்டேங்கிது. இங்கே மேக்ஸிமம் ஹார்னு தான் வேணும் மெயினாக, அது வேறு சரியாக அடிக்க மாட்டேங்கிது. வயர் லூஸ் கனெக்ஷனாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த கொண்டை ஊசி வளைவுகளில் வரும்போது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த அழகை ரசிக்கிறதுக்கு தான் அந்த இதில் வாரதே. அதுவும் இந்த ரோட்டோட எட்ஜில் வந்துட்டு இந்த கார்னரிங்கில் அப்படியே வந்துட்டு சைடில் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வரலாம். பாருங்க, எனக்கு கொஞ்சம் வியூ நல்லாயிருக்கும். கொஞ்சம் நிறுத்தியாச்சு வண்டியை. ஏன்னா நம்ம ட்ரைவ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு ஃபுல்லாக பார்க்க முடியல, ஆப்போசிட்டில் வண்டி வருது. அதனால் நிறுத்திட்டு சத்த நேரம் பார்க்கலான்னு பார்த்தோம். அது அந்த சைடு நின்று போய் பார்த்தா நல்லா வியூ தெரியும். இருந்தாலும் வண்டி அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. பார்த்தா குரங்கு வேறு நிறையா இருக்குது. அதனால் அந்த சைடு போகலை, சேஃப்டி இருக்காதுன்ட்டு. இந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பியில் வந்துட்டு இந்த எல்லோ கலரில் பஞ்சு மாதிரி வச்சுருக்குறாங்க. அது இப்போ வச்சுருக்குறாங்க புதுசாக. வளைவில் வந்துட்டு ரொம்ப ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு தான் ரீசெண்டாக தான் இப்போ இதை அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஹைட்டு வர வர பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா செம்ம த்ரில்லிங்காக இருக்குது.
உன் வண்டியில ஏறிதானா நான் மாட்டிக்கிறேன். என்னை இறக்கி விட்டியா, என்னை இறக்கி விட்டியா? எனக்கு இந்த கல்யாணம் கூட ஆகலையா?
இந்த பெண்டு பார்த்தீங்கன்னா 28வது பெண்டுன்னு நினைக்கிறேன், சரியாக பார்க்கல. ஆனால் 30 இன்னும் தாண்டலை. ஆனால் இங்கேருந்து பாருங்கள், நம்ம 20 பெண்டுக்கு மேலே தாண்டினாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டில் வந்த மாதிரி தெரியுது பாருங்கள். இங்கேருந்து நம்ம அவ்வளோ ஹைட்டுக்கு மேலே வந்தாச்சு. இங்கேருந்து ஜூம் பண்ணி பார்த்தாலும் அந்தளவுக்கு ஃபுல்லாக கிளியராக தெரியலை. ஒரே பனிமூட்டமாக இருக்குது இன்னும் இங்கேருந்து பார்க்குறதுக்கு. பாருங்கள், நம்ம எவ்வளோ ஹைட்டுக்கு வந்துட்டோம் பாருங்கள். அதுக்குள்ளேயும் அப்படியே கீழே தெரியுது பார்த்தீங்களா ரோடு, அந்த வழியாக தான் நம்ம வந்தோம். ஸ்டார்டிங்கில் வரும்போது அந்த வழியாக தான் வந்தோம். பாருங்கள், கார்லாம் போயிட்டு இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி இவ்வளோ தூரத்துக்கு இங்கே வந்துருக்குறோம். செம்ம ஹைட்டு தான். ஆனால் இதுவே பார்க்குறதுக்கு இன்னும் ஒரு 40 பெண்டுக்கு மேலே போகணும். அது இன்னும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு தெரியலை. நம்ம கேமரா குவாலிட்டி வந்துட்டு மொபைலில் தான் கேப்சர் பண்ணுறதுனால வந்துட்டு அந்தளவுக்கு ஜூம் பண்ணால் குவாலிட்டி வர மாட்டேங்குது. நார்மலாக குவாலிட்டி இருக்குது, ஜூம் பண்ணும்போது பிக்சர் வந்து உடையுது. அதனால் தூரத்தில் இருக்கிற ஆப்ஜெக்டெல்லாம் அப்படியே கவர் பண்ண முடியலை.
அதெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருந்தால் பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பாருங்கள் பெண்டு எப்படி இருக்குன்னு.
எனக்கு உயரம்னா பயமா ஐயா. தெரியாத்தனமா அந்த வண்டியில ஏறிட்டியா? உன் கால்ல வந்து கும்பிடுறேன், தயவு பண்ணி பிரேக்கப்பட்ட வண்டி நிப்பாட்டியா?
ஒரு 30 பெண்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹைட்டை பார்க்கும்போது என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. பெண்டு அதிகமாக அதிகமாக மேலே வந்ததுக்கப்புறம்லாம் அந்த கார்னரிங்கில் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அள்ளு விடுது, பயமாக இருக்குது. லைட்டாக ஸ்லிப் ஆச்சுன்னா அவ்வளோதானே அப்படின்னு நம்ம நினைக்காட்டியும் நம்ம மைண்டு அதுவாக ஆட்டோமேட்டிக்காக கற்பனை பண்ணிக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயில் வந்து 10 கிலோமீட்ரு போர்டில் போட்டிருக்கு பாருங்கள். இங்கே ரூட்டுக்கு ஒன்றும் அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை, எல்லாம் எல்லா இடத்துலையுமே போர்டு வச்சுருக்குறாங்க எந்த ரூட்டில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. மேலே வந்து பார்த்திங்கன்னா செல்லு டவர் வந்துட்டு சுத்தமாகவே கிடைக்கல. ஜியோவுக்கு நல்லா கிடைக்கிது, ஆனால் ஏர்டெலுக்கு வந்துட்டு சுத்தமாகவே டவர் கிடைக்கல. ஒரு சில இடத்துல தான் கிடைக்கிது, எல்லா இடத்துலையும் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்மருவியில் இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. கீழே வந்துட்டு இதுக்கு போகிறதுக்கு வந்து வெளியவே டிக்கெட் அங்கே மேலேயே வாங்கிட்டு அப்படியே உள்ளே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். அங்கே மேக்ஸிமம் பசங்க தான் ஃபுல்லாகவே இருக்கிறாங்க. கேர்ள்ஸ் இந்த மாதிரிலாம் யாரும் இல்லை, ஃபேமிலி இது யாரும் இல்லை. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாம் பசங்களாக தான் வந்திருக்காங்க. நல்லா ஜாலியாக குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. டான்ஸ்லாம் வேறு ஆடிட்டு இருக்கிறானுங்க உள்ளே. தண்ணி ஆனால் கொஞ்சம் கம்மியாக தான் வருது. போன டைம் வரும்போதும் இதே தண்ணி தான் இருந்துச்சு, இதை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்படியே மேலே பாருங்கள், ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக அந்த நெட்டு நெட்டு மரமாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு நேராக அங்கே ஆகாயக்கங்கை அருவிக்கு போகலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. இந்த வீட்டை பார்த்தீங்களா, ஒரே ஒரு சின்ன ஓட்டு வீடு தான், ஒரு ரூம் தான் இருக்குது. முன்னாடி வந்து சின்னதாக தளம் போட்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சோளக்காடு இருக்குது. பின்னாடியே வாழைத்தோப்பு, பக்கத்துலேயே ரோடு, அதுக்கும் பக்கத்தில் அங்கிட்டு மலை. இந்த வியூ வேறு லெவலில் இருக்குங்கண்ணே. இந்த மாதிரி வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா nature லவர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சத வீடாக இருக்கும். அப்படியே மலை மேலே அங்கே ஒரு வீடு இருக்குது பாருங்கள், அது ரொம்ப தூரத்தில் இருக்குது. அது மலை உச்சியில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிற வீட்டுக்கெல்லாம் கரண்ட் வசதி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கெல்லாம் கரண்ட் வசதி இருக்க வாய்ப்பே இல்லை. அதுக்கு போகிற வழியும் சும்மா ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோ ஹைட்டில் இருக்குது, ரொம்ப ஹைட்டில் இருக்குது பார்க்குறதுக்கு.
அப்புறம் லெஃப்ட் அடியா. ஏ, ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
லெஃப்டா ரைட்? ஆ, ரைட் எடுக்க வாச்சு.
அப்படியே ரைட் எடு, ரைட் எடு.
டேய், உனக்கு பார்த்து சொல்றா ஒழுங்கா.
தெரியாம தெரியாம போச்சா? ஏ, குழப்பிடுச்சியா சும்மா.
ஆ.
இங்கே கொல்லி hills இல் வந்துட்டு மேலே சிக்னல் கிடைக்கல சரியாக, அதனால் நம்ம அந்த நேம் போர்டை பார்த்து தான் கரெக்டாக போகிற மாதிரி இருக்குது. அதான் அரப்பளீஸ்வரர் கோவில் செல்லும் வழி லெஃப்ட் சைடு போட்டிருக்குது. அதனால் போர்டை பார்த்து தான் அன்னைக்கு அங்கனே நம்ம ரூட்டு கண்டுபிடிச்சி போகிற மாதிரி இருக்குது.
வாத்தியாரே, நாமெல்லாம் முன்னாடி போய் உட்காரட்டா?
ஏன் முன்னாடி போய் நீ வேகமா ஓட்ட போறியா?
இல்ல வாத்தியாரே, பின்னாடி தூக்கி தூக்கி போடுது.
இங்கிட்டு ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டும் குழியுமாக தான் இருக்குது. அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. இங்கேயே பேக் பெயின் ஓரம் வந்துடும் போல். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே நேம் போர்டு போட்டிருக்குது எந்த வழியில் போகணும்னு சொல்லிட்டு. நம்ம வந்துட்டு ஃபுல்லாக அந்த நேம் போர்டை பார்த்து தான் கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்கோம் எல்லா சைடும்.
ஏன் திமுங்களா என்ன சா ஊர்வலமா போற? கொஞ்சம் வேகமா தான் போயேன்.
வாத்தியாரே, இந்த வண்டி அவ்வளவுதான் போகும்.
அந்த கொண்டை ஊசி வளைவுகளில் வரும்போது கூட இவ்வளோ லாங்கு வர்ற மாதிரி தெரியல. ஆனால் மேலே வந்ததுக்கப்புறம் இங்கே அந்த ஆகாயகங்கை அருவி போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்திலேயே பார்த்தீங்கன்னா எப்படா வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இன்னும் ஒரு கிலோமீட்ரு தான்.
நேராக போகிறோம், அருவியில் குளிக்கிறோம், அவ்வளோதான். என்ஜாய்மெண்ட் தான் ஃபுல்லாக இனிமேல் ஜாலியாக. ஆனால் பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் இங்கேயே எடுத்துகிட்டு தான் போகணும். அந்த அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதுக்கு 10 ரூபா டிக்கெட்டு, நம்ம அதை எடுத்தாச்சாங்கண்ணே. பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைனலாக கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ கோயிலுக்கு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த நீர்வீழ்ச்சிக்கு போகிறதுக்காக டிக்கெட் இங்கே தான் வாங்கணும். ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி போட்டிருக்கு பார்த்தீங்களா. டிக்கெட் இப்போ வாங்கியாச்சு, 2 டிக்கெட்டு, 30 ரூபா ஒரு டிக்கெட்டு. வாங்கினதுக்கப்புறம் நேராக அப்படியே உள்ளே போக வேண்டியது தான். இதுதான் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கான வழி. அங்கே உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே என்ட்ரன்ஸ்லேயே பேக் வந்து செக் பண்ணுவாங்க. உள்ளே இந்த சோப்பு ஷாம்பு இந்த மாதிரி எதுவும் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க. நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும்தான் வச்சுருந்தோம். அதனால் வாட்டர் பாட்டிலுக்கு மட்டும் 20 ரூபா வந்து அமௌண்ட் அவங்க வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு நம்ம ரிட்டன் அதே வாட்டர் பாட்டிலை கொண்டுட்டு வந்துடணும் வெளியே. அவங்கள்ட்ட வாட்டர் பாட்டிலை திரும்ப காமிச்சா அந்த 20 ரூபாயை நம்மள்ட்ட ரிட்டன் கொடுத்துருவாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
இறங்கி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். போக போக போய்கிட்டே தான் இருக்குது. இப்போதைக்கு வர்ற மாதிரி தெரியலை. எப்போ வந்தாலும் இந்த படிக்கட்டில் ஏறி இறங்குறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ரொம்ப செங்குத்தாக இருக்குது படிக்கட்டு பார்த்தீங்கன்னா. கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் கீழே இறங்குற மாதிரி இருக்குது. மேலே ஆப்போசிட்டில் ஏறி வர்றவங்களாம் பார்த்தீங்கன்னா வேர்த்து விறுவிறுத்து ரொம்ப டயர்டாகி தான் வராங்க. அவங்கள பார்த்தாலே நமக்கு கீழே இறங்குறதுக்கு பயமாக இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக போகலாம். ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ஓரளவு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா சேஃப்டி பர்பஸ்க்காக கம்பியும் கொடுத்துருக்காங்க, கட்டையும் கட்டி வச்சுருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பொறுமையாகவே நடந்து போகலாம். கீழே பாருங்கள், கீழே இருந்து அப்படியே பாம்பு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு வருது பாருங்கள் படிக்கட்டு. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா மலையை பாருங்கள். அந்த மலையோட அழகை அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே பொறுமையாக கீழே போகலாம். ஆனால் நம்ம இன்னும் வரல, பாதி தூரம் கூட இன்னும் வரல. ஏன்னா அங்கே தெரியுது பாருங்கள், அங்கேருந்து இன்னும் நடந்து வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரொம்ப பள்ளத்தாக்கில் இருக்குது அருவி. அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பொறுமையாகவே வெயிட் பண்ணி நல்லா சுற்றி பார்த்துட்டு ஜாலியாகவே இறங்கி போகலாம். ஆனால் அங்கேருந்து கீழே இறங்கும் போதே பார்த்தீங்கன்னா அருவி குதிக்கிற அந்த தண்ணியோட சத்தம் நல்லா கேட்குது.
எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா இங்க இருக்காங்க, நடு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
எல்லாம் பார்த்தீங்கன்னா கப்புள்ஸாக நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம். அவ்வளோதான், அருவிக்கு பக்கத்தில் வந்தாச்சு.
பெரிய பெரிய காடு தாண்டி, கடலை தாண்டி, மலையெல்லாம் தாண்டி.
இந்த ஒரு வியூக்காக தான், இந்த அருவியை பார்க்குறதுக்காக தான் 150 கிலோமீட்டர் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம். நம்ம வந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா அருவியில் தண்ணி பரவாயில்ல, ரொம்ப வரலனாலும் பரவாயில்ல, வந்ததுக்கு வீண் போகலை. தண்ணி நல்லா குதிச்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இங்கேருந்தே அந்த சாரல் அப்படியே மேலே வந்து அடிக்குது. இங்கேயே சூப்பராக இருக்குது. அந்த சத்தத்தை கேட்கும்போது இன்னும் அப்படியே ஜிவ்வுன்னு இருக்குது.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
வந்ததுக்கு போய் அருவியில் குளிச்சுட்டு சத்த நேரம் அப்படியே எங்கிட்டே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு உட்காந்து இந்த அருவியோட அழகை ரசிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். பாருங்கள், அங்கேருந்து தண்ணி குதிக்கிறத பாருங்கள், மேலேருந்து குதிக்கிறத பாருங்கள். இப்போ இவ்வளோ பக்கத்தில் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. அந்த ஒவ்வொரு கல்லுலேயும் அப்படியே பட்டு பட்டு அப்படியே கீழே குதிக்குது பாருங்கள்.
பக்கத்துலேருந்து பார்க்குறத விட இப்படி தூரத்துலேருந்து பார்க்குறது இன்னும் அழகாக இருக்குது. சொல்ல வார்த்தைகளே இல்லை, அந்தளவுக்கு செம்மையாக இருக்குது. மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம். இவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்ததுக்கு, இங்கே வந்து படிக்கட்டெல்லாம் ஏறி இறங்கி கால் வலி எடுத்து கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் பலன் கடைசியில் கிடச்சிருச்சு. வாங்க இன்னும் பக்கத்தில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
பார்த்து நில்லுங்கப்பா, விழுந்து விழுந்துட போறீங்க.
உள்ள குதிக்க போறோம் நாங்க, என்ன விழுந்துட்டு இருக்கிறது?
குதிக்க போறியா?
ஆமாங்க, நீச்சல் அடி.
உள்ள சரியான ஆழமா இருக்கியா? ஏய்
காற்றுங்கன ஓவர் அடிக்குது, அந்தளவுக்கு சாரல் அடிக்குது.
ஆத்து மீனை பாத்திருக்கீங்களா?
பாத்திருக்கேன்
அது எதிர்நீச்சல் அப்படியே நீந்திக்கிட்டு போவோம், பாத்திருக்கீங்களா?
பாத்திருக்கேன்.
அந்த மாதிரி நாங்க போவோம்யா.
ஏய்
இதுதான் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்சிங் ரூமு. இங்கே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபேமிலியெல்லாம் வந்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாராளமாக குளிச்சுட்டு அங்கேயே போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் அங்கே தண்ணியோட சவுண்டு பார்த்தீங்கன்னா அடித்து பிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்குது பாருங்கள். நம்ம அந்த அருவியில் போய் உள்ளே இறங்கி குளிக்காட்டியும் பரவாயில்ல, இங்கே ஒரு கால் மணி நேரம் நின்றுட்டு இருந்தாலே போதும். அந்த அருவியிலேருந்து வர சாரலே பார்த்தீங்கன்னா நம்மளை ஃபுல்லாக நனைச்சிருது.
பாலாறு
நாங்க கோளாறு எப்படி? Boomer uncle, come on come on uncle.
அந்த கல்லில் அந்த மேலேருந்து குதிக்கிற தண்ணி பட்டு அப்படியே எப்படி சாரல் அப்படியே போகுது பாருங்கள், காற்றுல அப்படியே பனி மாதிரி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த சைடில் நின்று பார்க்குறதுக்கு நல்லா தெரியுது. இப்படி சுற்றி வளைச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாறையாக தான் இருக்குது. அந்த ஒரு இடத்துல தான் தண்ணி குதிக்குது. அங்கே உள்ள சேஃப்டி பர்பஸ்க்காக கம்பியெல்லாம் ஊனி வச்சுருக்காங்க, அதை பிடிச்சிக்கிட்டு நின்று குளிக்கிற மாதிரி. நம்ம இங்கேருந்து அந்த அருவியில் உள்ளே குளிக்கிறதுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து நிறையா பாறையாக தான் இருக்குது. உள்ளே போகிறதுக்கு எப்படியா இருந்தாலும் தடுக்கி உள்ளே தண்ணியில் விழுந்துருவோம். அதுக்காக ஒரு பேலன்ஸ்க்காக அங்கேருந்து கயிறு ஒன்று கட்டி வச்சுருக்கிறாங்க பெருசாக. அந்த கயிற்றை பிடிச்சிட்டு நேராக அங்கே அருவி குதிக்கிற இடத்துக்கு போயிடலாம். இப்போ நம்ம பார்த்தோம்னா திரும்பவும் ஆரம்பித்த இடத்துக்கே வந்தாச்சு. நம்ம அங்கே அருவியில் சத்த நேரம் குளிச்சிட்டு இருந்தோம். அங்கே வந்துட்டு அவ்வளோதான் வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா அங்கே சாரல் ஓவராக அடிக்கவும் மொபைலெல்லாம் அப்படியே தண்ணியாக வந்து விழுக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம குளிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. மேலே திரும்ப படிக்கட்டில் ஏறி வந்தாச்சு. மேலே போகிற வழியாக வந்தாச்சு. இங்கே வந்துட்டு அரப்பளீஸ்வரர் கோவில் இதுதான். இது பக்கத்துலேயே சாப்பிட்லான்னு வந்தோம். பார்த்தாங்கன்னே அன்னதானம் வந்து இந்த பஸ்ஸில் வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால் நம்ம அந்த சாப்பாடையும் இங்கே சாப்பிட்டு போயிடலான்ட்டு அன்னதானம் ஒரு வாட்டர் பாட்டிலும் வாங்கியாச்சு.
சாப்பாடு பரவாயில்ல, டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. சாப்பிட்டு அப்படியே நம்ம அடுத்து கிளம்ப வேண்டியதான் கீழே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா திரும்பவும் கொண்டை ஊசி வளைவுக்கே வந்தாச்சு. ஏன்னா டைமிங் வந்துட்டு இருட்டாயிடும் இதுக்கு மேலே. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 4:30 ஆகிடுச்சு. இப்போ நம்ம இங்கேருந்து இறங்க ஆரம்பித்தா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்புறம் இருட்டாயிடுச்சுன்னா அப்புறம் நமக்கு மலைப்பகுதிகளில் வந்து இருட்டில் வண்டி ஓட்டுறது செட் ஆகாது. சரி, அதனால் சீக்கிரமாகவே கீழே இறங்கி போயிடலாம் அப்படின்ட்டு சீக்கிரமாகவே வந்தாச்சு. ஏன்னா லாஸ்ட்டாக ஒரு டைம் வியூ பாயிண்ட் நின்று பார்க்கலான்னு சொல்லிட்டு இங்கே நின்று இருக்கிறோம். பாருங்கள், இங்கேருந்து பாருங்கள், சுற்றி வளைச்சாலும் மலையை பாருங்கள், அந்த சன்செட்டு பாருங்கள். சன்செட்லாம் வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. அவ்வளோதான். இனிமேல் அப்படியே நம்ம பொறுமையாக அப்படியே கீழே இறங்க வேண்டியதான். வாங்க அப்படியே கீழே போகலாம், எப்படி இருக்குன்னு அப்படியே பார்க்கலாம்.
Sunset ride, sunrise ride, breakfast ride.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், கொஞ்ச நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் எப்படி சன்செட் ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே சுத்தமாக அப்படியே இருண்ட மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே பொறுமையாக கீழே இறங்க வேண்டியதான். நைட் டைமில் கொஞ்சம் பார்த்து சேஃபாக தான் போகணும் கீழே. அது வேறு கீழே இறங்குறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக வேறு போகும். ஆமாம், அப்படியே பொறுமையாக போக வேண்டியதான். நம்ம வந்துட்டு இதை அப்படியே பைக்கை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே பொறுமையாக போக வேண்டியதுதான். அதான் நல்லா ஜாலியாக இருக்கும். ஆனால் சேஃப்டி இல்லை தான் போகிறது அப்படி இருந்தாலும் நம்ம அப்படியே பொறுமையாக போக வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீழேயே வந்தாச்சு, ஃபஸ்ட்டு பெண்டுக்கே வந்தாச்சு. அடுத்தது நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம்.
இயற்கையது வியந்திடுமே உன் அழகில் தினம் தினமே மழை.